ஜாக்பாட் ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு வந்து ஒன்பதாவது பார்வையை உங்களை பார்க்குறார். சார் ஜாக்பாட்லாம் இல்லை சார், அடித்து துவைச்சிட்ருக்கார் சார் சனி பகவான். நான் நிறைய பேர் சொல்கிறது கேட்குது. அதெல்லாம் போன வருஷத்தோட முடிஞ்சிருச்சுங்க. சரிங்களா? உங்களுக்கெல்லாம் ஏழரை சனி இல்லை, எட்டு வருஷம் முடிஞ்சு போச்சு இப்போ. ஓகேவா? ஏதோ கொஞ்சம் பேருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போயிட்டு இருந்தது அந்த கஷ்ட சூழ்நிலைகள்லாம் கொஞ்ச நாள் இருந்தது, அதெல்லாம் எல்லாம் சரியாயிடுச்சு. இந்த வருஷத்துலேருந்து சூப்பராக இருக்குது டைம். சரிங்களா? ஒன்று அங்கே இங்கேன்னு ஏதாவது தடங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் வாழ்க்கையில் ரெகுலராக வர்றது தான். அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராகலாம் யாருக்குமே அமையாது. ஏதாவது ஒரு சேலஞ்சுகள் வரும், அந்த சோதனையை சாதனையாக மாற்றி தான் ஆகணும். ஆனால் முன்னே இருந்ததுக்கு இப்போ லைஃப் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கையில் நல்ல பணம் வரும், கையில் நல்லாவே பணம் வரும், குடும்பத்தில் நல்லாவே சந்தோஷம் வரும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, பொறுமை. சரியா? அந்த பொறுமையை கை கடைபிடிச்சிங்கன்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து வெளியே குலதெய்வம் கோயில் போயிட்டு வர்றதோ, குடும்பத்தோடு வெளியே ட்ராவல் போயிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப நல்லா அமையும் உங்களுக்கு. அதுவும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது லேண்டு, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்குறீங்க, நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்ல நேரம்.